Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsApp-ஐ வந்து தவறுதலாக delete பண்ணிட்டீங்க, அப்படி இல்லைன்னா உங்களோட மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணும்போது delete ஆகிட்டு அப்படின்னு சொல்லி உங்களோட WhatsApp-ஐ நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. எப்படியோ நீங்கள் delete ஆன WhatsApp-ஐ டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஓப்பன் பண்ண WhatsApp இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் வந்து சில பர்மிஷன் அலோ பண்ணாமல் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. ஆடியோ காலாக இருக்கலாம், வீடியோ காலாக இருக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போது இந்த மாதிரியான ஆப்ஷன் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ எந்த உங்களோட WhatsApp-இல் வந்து யாருக்குமே கால் பண்ண இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதை வந்து நீங்களே வந்து இந்த WhatsApp-ஐ வந்து சரி செய்து கொள்ள முடியும். எப்படி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு மெத்தடில் வந்து இந்த சொல்யூஷனை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த WhatsApp-இல் வார எரரை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் WhatsApp open பண்ணிக்கொள்ளுங்கள். WhatsApp open பண்ணி இந்த மாதிரி ஒரு சேட்டுக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கோலுக்கு கொடுத்ததும் இந்த மாதிரியான ஆப்ஷன் ஷோ ஆகும். இதை வந்து நீங்கள் கண்டினியூன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. கொடுத்ததும் வந்து நீங்கள் வந்து அந்த ஆப்ஷனில் வந்து அலோ அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஆடியோ காலுக்கு நீங்கள் கொடுத்துருந்தா அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகி உங்களுக்கு டிரெக்டாக வந்து கால் வந்து சென்ட் ஆகும். இது வந்து ஃபெஸ்ட் மெத்தடில் வந்து செய்து கொள்ள முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் ஆடியோ காலுக்கு கொடுத்தீங்க. ஆடியோ காலை வந்து கண்டினியூ கொடுத்து அலோ பண்ணினதால் வந்து அந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகிட்டு, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆடியோ காலை வந்து மாத்திரம் வந்து எனபிள் பண்ணியிருக்கீங்க. WhatsApp-இல் சில பர்மிஷன் வந்து அலோ பண்ணினா மாத்திரம்தான் நீங்கள் வந்து டெக்ஸ்ட் மெசேஜோ வீடியோ காலோ செய்து கொள்ள முடியும். அது எப்படி அலோ பண்ணுறதுன்று இந்த செகண்ட் மெத்தடில் பார்க்கலாம். ஒன்று, WhatsApp-ஐ லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் WhatsApp info அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளுக்க போய் கொள்ள முடியும். அப்படி உங்களுக்கு அதில் வருதில்லை அப்படின்னு சொன்னால் செட்டிங் ஓப்பன் பண்ணுங்கள். செட்டிங் ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அல்லது சில மொபைலில் ஆப் அப்படின்னு சொல்லியிருக்கும். எதுண்டாலும் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் இதுக்குள்ளே வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து WhatsApp-ஐ சேஞ்ச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓப்பன் பண்ணதும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்மிஷன் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் WhatsApp-க்கு இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து எனோல் பண்ணிக்கொள்ள முடியும். எனோல் பண்ணிவிட்டு நீங்கள் பெக் பண்ணிங்கன்னு சொன்னால் WhatsApp-இல் வந்து எந்த ஒரு எரரும் வராது. நீங்கள் வளமையாக யூஸ் பண்ண மாதிரி இந்த WhatsApp-ஐ யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.